ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், செவிலியர்கள் இவங்கெல்லாம் வந்து வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஆடைகளை தான் போட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா doctors எல்லாம் வேற ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அதுக்கு மேலே வந்து கோட் போட்டிருப்பாங்க. அந்த கோட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதே மாதிரி செவிலியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கிற மாதிரி யூனிஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. எதனால இந்த ஒயிட் கலரை மருத்துவத்துறையில பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தாங்க. இப்போ வெள்ளை அப்படிங்கிற கலர் பார்த்தீங்கன்னா தூய்மை மற்றும் சுகாதாரம் இந்த ரெண்டையும் வந்து மீன் பண்ணக்கூடிய ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா கிருமிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். சப்போஸ் ஏதாவது அழுக்கு படிஞ்சிருந்தாலும் அதை வந்து ஒயிட் கலர் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துரும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சு போட்டுக்கலாம். அதாவது கிருமி நீக்கம் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ மருத்துவர்கள், செவிலியர்கள் இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒயிட் கலரை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு நோய் இருந்திருக்கும், அதை வந்து குணப்படுத்துறதுக்கு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். அப்படி நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது மருத்துவர்கள் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒயிட் கலரை கொடுத்துருக்காங்க. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டரை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒயிட் கலர் அப்படிங்கிறது அவங்களோட தொழில்முறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை, இது ரெண்டையும் வந்து மீன் பண்றதா கூட இந்த ஒயிட் கலரை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மருத்துவமனைகள்ல எல்லாம் பார்க்கும்போது அதிகமான விளக்குகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இப்போ ஆப்ரேஷன் தியேட்டர்ல நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கணும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் ஒரு நல்ல வெளிச்சம் அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது ஒளி பிரதிபலிப்பு வந்து இந்த ஒயிட் கலருக்கு அதிகமாக இருக்கு. இப்போ ஒயிட் கலர்ல ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது மேல படக்கூடிய அத்தனை ஒளியையும் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல்ல நிறைய லைட்ஸ் நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். இப்போ எளிமையா நம்ம வந்து மருத்துவர்களையோ இல்லை செவிலியர்களையோ வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த ஒயிட் கலர் வந்து நமக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ ஈஸியாக நமக்கு வந்து விசிபிலிட்டிக்காக இந்த ஒயிட் கலரை அந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். பொதுவாக மருத்துவமனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெளிச்சம் கொடுக்கறதுக்காக ஒயிட் கலரை நிறையா பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு நோயோட தான் மருத்துவமனைக்கு போவோம். அப்படி போகும்போது நல்ல ஒரு மன அழுத்தத்துல நம்ம இருப்போம். அந்த மன அழுத்தத்தை நம்ம போக்குறதுக்காக ஒயிட் கலரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ நம்ம வெள்ளை கலரை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசு வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிரும். அது மூலமா பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு திங்கிங்குமே வந்து நமக்கு ஏற்படாது. பொதுவா நம்மளோட நோய் வந்து குணமாகணும் அப்படின்னா ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் வந்து அதாவது அந்த நோயை பத்தி நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்பு வந்து சீக்கிரம் குணமாகாது. ஸோ வந்து நம்ம ஒயிட் கலரை பார்க்கும்போது நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது. ஸோ இதன் காரணமாக கூட மருத்துவமனைகளில் doctors அண்ட் செவிலியர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒயிட் கலரை கொடுத்துருக்கலாம். இப்போ ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் துவைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு தெரியும். பட் கலர்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுகளை வந்து நீங்கள் துவைக்கும் போது அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கலர் வந்து சில நேரத்தில் அந்த அழுக்கு படிஞ்ச இடங்களை வந்து மறைச்சிரும். இப்போ அந்த ட்ரெஸ்ஸில் அழுக்கே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதன் மூலம் அவங்க வந்து ஹைஜீனிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதனால கூட டாக்டர்கள் அண்டு நர்ஸுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர்களுக்கும் நர்ஸுகளுக்கும் இந்த மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுகாதாரம், தொழில்முறை காரணங்கள், பாரம்பரியம், மன அமைதி, இந்த மாதிரியான பல காரணங்களுக்காகத்தான் டாக்டர்களுக்கும் நர்ஸுகளுக்கும் இந்த மாதிரியான ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.